தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இந்த கரூர் ஸ்டாம்பீட்ல உயிரிழந்த நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கும் ஒரு நிகழ்வை மாமல்லபுரத்துல மேற்கொள்றாரு.
பெரும்பாலும் நாட்கள் விஜய் வரதுக்கு முன்னாடியே பெருமையாக கடுமையாக எதிர்த்தாங்க பத்திரிகையாளர்களே. இவங்களாம் வரதா அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அப்போல்லாம் கூட நாங்களாம் என்ன சொன்னோம்னா, திமுக அதிமுக தான் ஆளணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? எல்லாம் விஜய் தான் கேட்கணும். எல்லா கேள்வியும் எங்கே போய் நிற்கணும்? விஜய்கிட்ட தான் போய் நிற்கணும். நீங்கள் இன்னும் கேட்பீங்க, ஏன் சார் ஏன் சார்னு. எல்லாத்துக்கும் விஜய் தான். இப்போ திமுகவுக்கு பிரச்சனைகள் கோர்ட்டில் இல்லையா? அதுக்காக டே டு டே அரசியல் பண்ணாமல் இருக்காங்களா? ஏடிஎம்கேக்கு இல்லையா? அதுக்காக டே டு டே அரசியல் பண்ணாமல் இருக்காங்களா?
அவங்க ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அனுபவமிக்க கட்சி இல்லை சார் இவங்க. இப்பதான்
எழுபத்தைந்து ஆண்டுகளானாலும் ஓராண்டானாலும் அரசியல் அரசியல் தான். நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களுக்காக சேர்ந்து அவரும் சண்டை போட வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு அவர் ஸ்கோர் பண்ணுறாரு. நெல்மணிகளை ஏந்திய வேண்டிய கைகள் மாரிசனான படம் பைசன் படம் பார்த்து விட்டு சினிமாக்காரர்கள் கைகளை குலுக்குகிறதுன்னு இவர் ஸ்கோர் பண்ணுறாரு. ஏன் அந்த ஸ்கோரை நீங்கள் பண்ண முடியல?
இல்ல ஊடகங்கள் தன்னை தவறா சித்தரிக்கிறாங்க அப்படின்றத நம்புறாரா சார் விஜய்?
உங்களுக்கு நீங்கள் அவுட்டு கொடுத்தீங்கன்னா அந்த லிங்க்கு தானே போய் போட போகிறாங்க. அதில் என்ன தவறாக வந்துடும்? விஜய் கூட இருபத்தஞ்சி வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறவருங்க. அப்போ நீ எந்த அளவுக்கு உன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது? பைத்தியக்காரத்தனமா இல்லை இது? ஒரு கட்சிக்காரனே நிற்க வைக்கலாம் அந்த பவுன்சருங்களோட. நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மற்ற இதுலலாம் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா பிஆர்ஓ இது நிற்பாங்க. இவர் வராருன்னா ஒரு பெரிய ஆங்கில பத்திரிகை பத்திரிகையுடைய எடிட்டருங்க அவர்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு முத்தலீப் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இந்த கரூர் ஸ்டாம்பீட்ல உயிரிழந்த நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கும் ஒரு நிகழ்வை மாமல்லபுரத்துல மேற்கொள்றாரு. இது குறித்த பல விமர்சனங்கள் ஊடகவியலாளர்கள் மத்தியில வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்க வர வச்சு பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அதற்கு வந்து ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தீங்க. இது பொது நிகழ்வாக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடக பிரிவுல இருந்து அவங்க சொன்னதுக்கு இது பொது நிகழ்வு இல்லைன்னா வேற எதுதான் பொது நிகழ்வுன்னு அந்த ட்வீட்டின் பின்னணி என்ன அப்படின்றத குறித்து பகிர்ந்து.
அதாவது ஆரம்பத்துல இருந்து இந்த கட்சி ஆரம்பத்துல இருந்து பெரும்பாலும் நாட்கள் விஜய் வரதுக்கு முன்னாடியே பெருமையாக கடுமையாக எதிர்த்தாங்க பத்திரிகையாளர்களே. இவங்களாம் வரதா அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அப்போல்லாம் கூட நாங்களாம் என்ன சொன்னோம்னா, திமுக அதிமுக தான் ஆளணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அரசியலுக்கு யார் வேணால் வரலாம். விஜய்க்கு மக்கள் ஆதரவு தான் வரட்டும், அவர் அரசியல் பண்ணட்டும். அந்த அரசியலில் என்ன இருக்குன்றதை விமர்சனம் பண்ணுவோம். அதை விட்டுட்டு விஜய் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் நம்ம யார்? அப்படி தான் என்னுடைய இது மாதிரி இதெல்லாம் இருந்தது. விஜய் வந்தார், விக்கிரவாண்டி வரவேற்பு இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் போக போக அந்த கட்சியுடைய இதில் பார்த்தீங்கன்னா உள்ளக்க இருக்கிறவங்களே நம்மள்கிட்ட சொன்னது, சார் இந்த மாதிரி ஜான்றவர் அவர் கையிலேயே கட்சியை ஒப்படைச்சிட்டாங்க சார். ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கையில் கட்சியை ஒப்படைக்கக்கூடாது. ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய வேலை கட்சி அமைப்பு அதை இயங்கிக்கிட்டு இருக்கும்.
அவர் வெளியிலேருந்து ப்ரொமோஷன் இந்த ஒர்க்கெலாம் பண்ணி கொடுக்கணும். இப்போ உங்கள்கிட்ட சோஷியல் மீடியா மேனேஜர் வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இப்போ எடுக்கிறத வந்து என்ன தம்ப்நெயிலு, என்ன இது, எப்படி கொண்டு போகலாம், எந்தெந்த பிளாட்ஃபார்மில் அதை இது பண்ணலாம், அதுதான் சோஷியல் மீடியா மேனேஜர் வேலை. என்ன டைமுக்கு பண்ணலாம், அதெல்லாம். அவரே உள்ளே வந்து உக்காந்துங்கன்னு யார் ஆங்கர் வரணும், எந்த கெஸ்ட்டு எடுக்கணும், இவரை கூப்பிடாதீங்க, இந்த தலைப்பு தான் விவாதிக்கணுன்ட்டுலாம் பண்ணக்கூடாது. அப்போ முதலாளி என்ன சொல்லுவாங்க, உன் வேலை என்ன, அதை போய் பார்ப்போம். இங்கே விஜய் அதை சொல்ல, அவருக்கு அக்ரிமெண்ட்லேயே போட்டு கொடுத்துட்டாரு. என்னன்னு, கட்சிக்குள்ளே நான் வெளியிலேருந்து ஆளை கொண்டு வருவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இவங்களுக்கு ஜாலியாகிடுச்சு, ஐ இவ்வளோ காசு கொடுக்கணும்.
அவருக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சார்?
எல்லாம் விஜய் தான் கேட்கணும். எல்லா கேள்வியும் எங்கே போய் நிற்கணும், விஜய்கிட்ட தான் போய் நிற்கும். நீங்கள் இன்னும் கேட்பீங்க, ஏன் சார் ஏன் சார்னு, எல்லாத்துக்கும் விஜய் தான். இது அதோடைய விளைவை பார்த்தோம். புஸ்ஸி ஆனந்த் ஒரு வட்ட செயலாளர் அளவு கூட தகுதி இல்லாத ஒரு மனிதர். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இதோ இப்போ குறுவை சாகுபடி, சம்பா சாகுபடின்னு பிரச்சனை ஓடுது. நெல் கொள்முதல் பிரச்சனை, இது ஏதாவது தெரியுமா புஸ்ஸி? உண்மையிலே புஸ்ஸி ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இந்த ஒரு மாதத்தில் எத்தனை அறிக்கைகள் எத்தனை வந்துடணும். அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கோங்க.
அந்த கரூர் பிரச்சனையை இன்னும் அவங்க சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோமே சார்.
ஏன்னா டெய்லி அவங்கள வந்து யாரையா கூப்பிட்டு வச்சிங்கவா, நாலரை போ, விஜய் கூப்பிடு நாலரை, இப்படியா பண்ணுறாங்க.
இல்ல மேல்முறையீடு, உயர்நீதிமன்றம், எஸ்ஐடி விசாரணைன்னு போயிட்டு இருக்காங்களே சார்.
என்ன பண்ணலையே அதெல்லாம் அது சரி. அதெல்லாம் இருந்தால் கூட அரசியல் தனி இல்லை. இப்போ திமுகவுக்கு பிரச்சனைகள் கோர்ட்டில் இல்லையா? அதுக்காக டே டு டே அரசியல் பண்ணாமல் இருக்காங்களா? ஏடிஎம்கேக்கு இல்லையா? அதுக்காக டே டு டே அரசியல் பண்ணாமல் இருக்காங்களா?
அவங்க ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அனுபவமிக்க கட்சி இல்லை சார் இவங்க இப்பதான்.
எழுபத்தைந்து ஆண்டுகளானாலும் ஓராண்டானாலும் அரசியல் அரசியல் தான். அதை விட்டுட்டு அந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் இதுன்னு அதில் வேணால் கூட குறைச்சல் இருக்கலாமே தவிர நடைமுறைன்றது இருக்க தான் செய்யும். எதுவுமே பண்ண மாட்டேன்னா இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, புது கல்யாணம் மாப்பிள்ளைன்னா மா சோறாக்கலையா? ஆக்கவே இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் பத்தே கிடக்குது, ரூம்குள்ளேயே பூட்டின்னு கிடக்குதுங்கன்னா நான் கேட்குறேன்னா என்னப்பா குடும்பத்தை நடத்துகிற, ஏதாவது ஒன்று பண்ணும். இல்லை இல்லை இந்த அவங்க வீட்டில் பாரு டெய்லி ஆக்குறாங்கன்னா, அவங்க கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆகுது, அவங்க ஆக்குறாங்க. நேற்று கல்யாணம் ஆச்சுன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுப்பா கல்யாணம் ஆகி, இப்போ கூட சமையல் கற்றுக்கல, எதுவும் பண்ணலன்னா என்ன அந்த மாதிரி கேட்போம்ல. அந்த மாதிரி தான் ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை கல்யாணம் கட்சி ஆரம்பித்து, ரெண்டு வருஷத்தில் என்ன பண்ணீங்க? ஆரம்பித்ததில் சரி இப்படி, அப்புறம் அப்படி, அப்புறம் இப்படி, இப்போ ரெண்டு வருஷம் நடந்தால் பிறவும். ஆனால் நீங்கள் பேசுறது என்ன? அதனால தானே இந்த கேள்வி வருது. நாங்கள் தான் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, நீங்களாம் ஒரு ஆளே இல்லை அப்படி தானே பேசினார். கரூருக்கு முன், கரூருக்கு பின், அது எல்லாம் அடங்கி போச்சு. இன்னைக்கு யார் நாங்கள் தாண்டான்னு காட்டுறாரா இல்லையா? உனக்கும் சேர்த்து நான் தாண்டா பேசுகிறேன்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? தம்பி அப்படி ஓரமாக போய் விளாடு, உன் பிரச்சனையை நான் தான் அங்கே சண்டை போட்டுனுக்கிறேன். நடக்குதா இல்லையா? இந்த தெருவில் வண்டியை வச்சுக்கிட்டு எனக்கு என்னென்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிற சின்ன பசங்க ஒரு நாள் இந்த க வீட்டில் உட்காந்து தம்பி பார்த்து ஓட்டு போ, அதெல்லாம் எனக்கு தெரியும் போ பெருசு அப்படி போ அப்படின்ட்டு ஓட்டிட்டு வந்து எதிர்த்த வீட்டுக்காரன் ரவுடி பையன் பிடிச்சி நாலு சாத்து சாத்தினோன்னா இந்த பையன் போய் இடிச்சிட்டான் ஒரு ஆள் மேலே.
நிச்சயமா
பிடிச்சி நாலு சாத்து சாத்தினோன்னா இவங்க யார் பெருசுன்னு திட்டினாங்களோ அவங்க வந்து அவன் மேலே நேரம் தப்பு, சின்ன பையன் அவனை போயிட்டு அடிச்சுக்கிட்டு தம்பி வாப்பா அப்படியா கொன்றும் அவனை ஞாபகம் வச்சுக்க, சின்ன பையனை அடிக்கிற அப்படி இப்படின்னு. இப்போ அந்த நடக்குது. ஏன் இப்போ அந்த பையன் எப்படி பார்க்குறான், ஐயா நான் உங்களை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நீங்கள் நிற்கிறீங்கன்னு. இப்போ அப்படி தானே போச்சு. இப்போ திமுகவில் சட்டசபையில் உட்காந்து கல இவர் ஸ்டாலின் பேசுகிறாரு, இவங்களுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அன்றைக்கி சண்டை போடுறது யார்?
இல்ல, அப்படியெல்லாம் இவங்களுக்காக சண்டை செய்தால் கூட அதற்கான உரிய மரியாதையை தவெகவினர் கொடுக்குறாங்களா சார்?
சண்டை செய்கிறத பற்றி தான் நான் கேட்குறேன், மரியாதை கொடுக்குறதுக்கு அப்புறம் நடைமுறை பற்றி நான் பேசுகிறேன்.
இல்ல, இவங்க ஃபர்ஸ்ட் ம்
நடைமுறையில் நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களுக்காக சேர்ந்து அவரும் சண்டை போட வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி அவர் ஸ்கோர் பண்ணுறாரு. நெல்மணிகளை ஏந்திய வேண்டிய கைகள் மாரிசனான படம் பைசன் படம் பார்த்து விட்டு சினிமாக்காரர்கள் கைகளை குலுக்குகிறதுன்னு இவர் ஸ்கோர் பண்ணுறாரு. ஏன் அந்த ஸ்கோரை நீங்கள் பண்ண முடியல? உங்களை யாராவது தடுத்தாங்களா? விவசாயிகள் பிரச்சனை அந்த மாவட்ட செயலர் கூப்பிட்டா சொல்ல போகிறான், ஒரு அறிக்கையை விட வேண்டியது என்ன? இதுக்கு என்ன பெரிய என்ன ஐம்பது கிலோ வெயிட்டு தூக்கிட்டு பத்து கிலோமீட்டர் ஓட சொல்கிறாங்க? என்னப்பா பிரச்சனை? இந்த மாதிரி பிரச்சனைனா அது கிராஸ் செக் பண்ணு, எல்லாம் ஓகே. ஒரு ரெண்டு பத்திரிகையாளர்கிட்ட பேசு, இந்த மாதிரி உண்மையா? ஆமாங்க இந்த மாதிரி விஷயம், இது அறிக்கை பாருங்கள், ஓகே அறிக்கை விடுங்க. ஏதாவது இந்த ஒன்றரை மாதத்தில் ஒரு மாதத்தில் ஏதாவது பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடியும் பண்ணல. ஒரு மாதத்தில் வெறும் கரூர் கரூர்னா கரூர் ஃபேமிலி அவங்களே சாதாரணமாயிட்டாங்க. வீட்டு வேலை அவங்கள வேலையை விட்டு கம்முனாக்குறாங்க, அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் பத்து நாள் துக்கம் இருக்கும். அப்புறம் சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு இருப்பாங்களா? இறந்த அன்றைக்கி வேணால் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றதுல பிரச்சனை இருக்கும், சோறு தண்ணி போகாது. மூணாம் நாளுக்கு அப்படி இருப்பாங்களா? இல்லை பத்தாம் நாள் அப்படி இருப்பாங்களா? அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த இதுக்கு நீ அரசியல் கட்சின்னு வந்துட்ட, அப்போ அரசியல் செய்யணும். அது கூட நான் செய்ய தெரியாது, எனக்கு இப்படி தெரியாதுன்னா இப்போ அவர் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாரு. இந்த நிகழ்ச்சி நீங்கள் தான் பணம் கொடுக்குறீங்க, நீங்கள் தான் நடத்துகிறீங்க, அவர்களை கூப்பிட்டு பேசுகிறீங்க. அதை ஒரு யூடியூப்பில் லிங்க் எடுத்து நீங்கள் எல்லாரையும் விட்டா எதையா கேட்பான் பண்ணுவான். நீங்களே யூடியூப்பில் லிங்க் எடுத்து சந்திக்கிறதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒளிபரப்ப போகிறாங்க.
இல்ல, ஊடகங்கள் தன்னை தவறா சித்தரிக்கிறாங்க அப்படின்றத நம்புறாரா சார் விஜய்?
உங்களுக்கு நீங்கள் அவுட்டு கொடுத்தீங்கன்னா அந்த லிங்க்கு தானே போய் போட போகிறாங்க. அதில் என்ன தவறாக வந்துட போகுது? நீங்கள் அவங்களெல்லாம் உள்ளே விட்டு எதாவது கேள்வி கேட்டு இல்லை எதாவது நடந்தால் தானே பிரச்சனை. நீங்கள் கொடுக்குற அவுட்டுக்கு என்ன பிரச்சனை வருது? அது யாரும் வர வேண்டாம், இது ஒரு தனி நிகழ்வு அப்படின்னா அதுக்கு தான் நான் கேள்வி கேட்டேன். நீங்கள் இந்த நிகழ்ச்சி நடந்தோடனே விஜய் வந்து வெளியில் பேட்டி கொடுத்தாரு, மறுநாள் பேட்டி கொடுத்தாரு. இல்லை ஆத இவர் புஸ்ஸி எங்கேயும் ஓடி ஒழியாமல் வழக்கமான அரசியல் பண்ணியிருந்தார். மற்றவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் போய் அந்த குடும்பங்களெல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லி எல்லாம் பண்ணாங்க. இரங்கல் கூட்டம் அந்த கட்சி தான் நடத்துனாங்க.
இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, ஏன்பா அப்படிலாம் ஆயிருக்குது, என்டிஏல கூப்பிட்டுனுக்குறாங்க, என்ன பண்ணலாம், கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம நிற்க முடியுமா, தனியாக நிற்க முடியுமா, சொல்லுங்கப்பா, அந்த ஆலோசனை கே இந்த மாதிரிலாம் பண்ணி நாங்கள் கட்சியில் இப்படி முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு ஏதாவது இது பண்ணால், இந்த நிகழ்ச்சிக்கு வராதிங்கப்பா, இவ்வளோ நிகழ்ச்சி இது, இதுக்கு வராதிங்க, இது போ தொன்னிங்கன்னா நான் கரெக்டுப்பா, நீ நடத்துகிறதே இது ஒன்று தான், இதுக்கும் வர வேணான்னா அப்புறம் என்ன தான் செய்தி போடுவோம். அப்படி தான் நான் கேட்டது. அதுக்கு யாரும் திட்டல, வரவேற்பு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இவர்கள் இந்த சொப்பு கட்சின்னு ஆரம்பத்தில் சொன்னேன், சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி பெரியவங்க விளையாடுறப்ப சின்ன பசங்க விளையாடல, அந்த மாதிரி எல்லா கட்சியும் ஆறு மாதிரி இவங்களும் வச்சு விளையாடின்னு இருக்கிறாங்க. யாராவது அரசியல்வாதி இருக்காங்களா? புஸ்ஸியோ ஜானோ, ஜானோ இது புஸ்ஸியோ ஆனந்தோ, இது ஆதவோ, சிடி நிர்மல்குமாரோ, அருண்ராஜோ, யாராவது யாருக்காவது பெரிய அரசியல் இது இருக்கா?
ஆத வருஷமா
பொருளாளரே உள்ளே உள்ளங்க. இந்த மாதிரி கட்சி இங்கே பார்த்துருக்கீங்க? பொருளாளர் போகிற ஐடி கார்டு கொடுன்றான்,
அடையாளம் தெரியாது.
என்ன அடையாளம் தெரியாது. மாநில பொருளாளருங்க, விஜய் கூட இருபத்தஞ்சி வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறவருங்க. அப்போ நீ எந்த அளவுக்கு உன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது? பைத்தியக்காரத்தனமாக இல்லை இது. ஒரு கட்சிக்காரனே நிற்க வைக்கலாம் அந்த பவுன்சருங்களோட. நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மற்ற இதுலலாம் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா பிஆர்ஓ இது நிற்பாங்க. இவர் வராருன்னா ஒரு பெரிய ஆங்கில பத்திரிகை பத்திரிகையுடைய எடிட்டருங்க அவர். நேரா சார் போங்க சார், யோ நில்லையா ஐடி கார்டியா அப்படின்னா அவர் போய் மேலதிகாரி ப பிரச்சனை பண்ணால் இதாகிடும்ல. அப்போ அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டுருவாங்க, யார் யாருன்னு பார்த்து கரெக்டாக ரிசீவ் பண்ணி கரெக்டாக கொண்டு வான்னு. எல்லாம் கல்யாணத்துலேயே நடக்கும்ல. கல்யாணத்தில் பெண்ணுக்கு அப்பா மற்றவங்க சுற்றினாலும் யார் யாரோ டேய் வாசல் நில்லு, வந்தவங்களை வரவேற்று இது பண்ணு, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடந்தால் தான் மனுஷன் பத்திரிக்கை கொடுக்குற அன்றைக்கி பேசிட்டு அன்றைக்கி வந்த இடத்துல இவர் வாட்டில் எங்கேயா போய்க்கின்னு அவன் நம்ம வாட்டில் தேமேன்னு உட்காந்து கொஞ்ச நேரம் பார்ப்போம், நம்ம எதுக்கு வந்தோம், ஒரு வந்ததுக்கு ஒரு இது கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படி. அந்த மாதிரி சில ஃபேமிலிலாம் நான் பார்த்துருக்கேன். அது வாட்டில் எனக்கு இருக்கும். சில பேருக்கு நானே போய் புத்தி சொல்லுவேன், இங்க வா, இங்கெல்லாம் வந்திருக்காங்க போய் பாரு, சும்மா வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னா போங்க போங்க வேலையை பாருங்கன்னு தான் சொல்லுவோம். நம்ம தானே சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கட்சி நடத்துகிற பவுன்சர் பத்து பேரை போட்டுக்கிற கூலிக்கு மாறு அடிக்கிறவன் தான் அவன். அவனுக்கு செக்கும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது. அப்போ அவன்கிட்ட ஒரு ஆளை நிற்க வச்சு இவர் யாரை சொல்கிறாரோ அவர் தான் அப்படின்னா அவன் சார் யார் இவர் பொருளாளருங்க, தடுக்கிறீங்க விடுங்க சார் போங்க சார். அங்கே அவர் சார் ஐடி கார்டு காமிங்க, இல்லையே உன்னை பார்த்த மாதிரியே இல்லையே, பொருளாளரா நீ இப்படிங்கிற
இதற்கு முன்னாடி அது போன்ற கூட்டங்கள் நிறைய வாட்டி நடந்திருந்தா
ஃபோட்டோலாம் எடுத்து காமிக்கணும். இங்கே பாருண்ணா இப்போ நிற்கிறனா பின்னாடி இங்கே விஜய்க்கிறாரா புசிக்கிறாரா, நாங்கள் பேசினுக்கிறோமா, சிரிச்சு பேசினுக்கிறோமா, இப்போவாது விடுவியா, அதை எப்படி விடுறது? நீ ஏதாவது அந்த இடத்துல நேரத்துக்கு ஃபோட்டோ எடுக்கணும் கூட நின்றுருப்ப. இந்த பாரு படிக்கிறேன்னா மைக்கில் ஆ விஜய் உட்காந்துருக்காரா, அது யார் வேணாலும் படிப்பாங்க. யோ என்ன சொன்னாதாயா பொருளாளர்னு ஒத்துக்குவேன். போய் புஷியை கூட்டுவா, புஷியை நீ போய் கூட்டுவாயா, உள்ளகிறாரியா, நான் இங்கேருந்து என்னை விட மாட்டேங்கிறியா.
இதுதான் நிலமை. இந்த மாதிரி கட்சி எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
இந்த நிகழ்விற்கு வர்றதுக்கு முன்னாடி கரூர் மாவட்ட நிர்வாகி மதியழகனோட மனைவி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய அந்த கரூர் உயிரிழந்தவர்களோட உறவினர்களை சந்திச்சு ஆஹ் தலைவரை பார்த்து ஆஹ் அவரை பற்றி நல்ல விஷயங்களை வெளியே சொல்லுங்க, அவரிடம் இப்படி பேசுங்கன்னு நிறைய பிரெயின் வாஷ் செய்ததா சில ஊடகங்கள் நியூஸ் போடுறாங்களே சார்.
நம்ம ஊடகங்கள் எல்லாம் ஆஃபீஸில் உட்காந்துக்கின்னு அங்கே என்ன நடக்குது, ரமேஷ் இப்போ தான் குளிச்சுன்னுக்கிறாரு, சுரேஷ் அவர் குளிச்சுன்னு தெரியுமா, இப்போ கூட என்னென்னவோ உள்ளக அனைவரையும் பார்த்து விட்டாராம். அவர் முப்பத்தொம்பது ஃபேமிலி தான் வந்துருது போல், முப்பத்தொம்பது கூட இல்லை, ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி வரல. எல்லாரையும் தனித்தனி ரூமு, மொத்தம் ஐம்பது ரூம் புக் பண்ணியிருக்காங்க. தனித்தனி ரூமில் வச்சுட்டு இவர் போய் ஒவ்வொருத்தட்டையும் உட்காந்து பேச, இவன் காலையிலேயே போடுறான் அனைவரையும் சந்தித்து விட்டார். அப்புறம் எதுக்குடா அவ்வளோ நேரம் இவ்வளோ ரூமு?
அதான் எக்ஸ்க்ளூசிவ் வேற.
இதுதான் இதான் பிரச்சனை. அவங்க சொல்கிற நேரத்துக்கு அவர் ஒரு ஃபேமிலி கூட சந்திச்சிருக்க மாட்டார், இல்லை ஒரு ஃபேமிலி சந்தித்து பேசியிருப்பார். எப்படியும் ஒரு ஃபேமிலி சந்திக்க பர்சன் பதினஞ்சு நிமிஷம் மேலே ஆகும். அப்போ அவ்வளோ ஃபேமிலியை சந்திக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த இது எதுவுமே இவங்களுக்கு இது கிடையாது. வாயில் வந்ததை பேசுறது. விஜய் கட்சி சின்னத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கார், விஜய் அது பண்ணுறார், விஜய் இது பண்ணுறார், இது எல்லாம் ரிப்போர்ட்டருங்கெல்லாம் பார்த்தோன்னா பெரிய அளவில் இதெல்லாம் கான்டாக்ட் கிடையாது. ஏதாவது ஒன்று அங்கே ஏதாவது சொல்கிறான் பண்ணுறான்னு அதில் சரி அந்த அம்மாவே சொல்லிட்டோம். என்ன இப்போ அவங்க கட்சி அவங்க தொண்டர்கள் அவர் பார்க்கும்போது எதுவும் திட்டிடாதீங்கம்மா, இருக்கிற இதை சொல்லுங்கம்மா, அவருக்கு கொஞ்சம் பூஸ்ட்டு கொடுங்க. யார் யாரோ வெளியில் பூஸ்ட்டு கொடுக்குறாங்க, அது எதுவுமே அவருக்கு போய் சேர மாட்டேங்குது. பேப்பரும் படிக்கிறதில்ல, ட்விட்டரையும் பார்க்கறதில்ல. இவருக்கு படம் சினிமா எடுத்து தான் போட்டு காமிக்கணும், உங்களை பற்றி இப்படி எடுத்துக்கிறாங்கன்னு, அப்போ தான் பார்ப்பார் போல். அதனால் உங்களுக்கு தனியாக வாய்ப்பு கிடைச்சிக்குது, நீங்கள் சொல்லுங்கம்மா, ஏதாவது சொல்லி சொல்லுவோம். அதில் என்ன இருக்குது? அது என்ன சதி செயலா அது?
தமிழக அரசியல் களத்துல நிகழக்கூடிய நிகழ்வுகள் குறித்து பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.